எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ பன்னீர் பட்டர் மசாலா செய்ய போகிறேன். அதுக்காக இரநூறு கிராம் பன்னீர் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பன்னீர் பட்டர் மசாலா செய்ய தேவையான பொருட்கள்: மூணு வெங்காயம், மூணு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, பத்து பல்லு பூண்டு, கொஞ்சம் பட்டர், பத்து முந்திரி பருப்பு. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். பன்னீர் பட்டர் மசாலா செய்ய பன்னீரை வறுத்து எடுக்கணும். அது கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுது. சிம்மில் வச்சுக்கணும். அதே போல் லேசான ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வறுத்துட்டு எடுத்து வச்சுக்கணும். பன்னீர் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணியாச்சு. இதை ஒரு பவுலில் உப்பு போட்டு வெந்நீர் ஊற்றி பன்னீர் முழுகிற அளவுக்கு வெந்நீர் ஊற்றிக்கணும். பன்னீரை இதில் போட்டுக்கணும். ஏன் உப்பு போட்டோம்னா பன்னீரில் உப்பு உரைக்கணும். அதுக்காக தான் உப்பு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். பட்டர் போட்டுக்கிறேன். பட்டர் உருகிடுது. இப்போ மூணு வெங்காயம், மூணு பெரிய வெங்காயம் வதக்கிக்கிறேன். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன், சீக்கிரம் வதங்கும். இப்போ மூணு தக்காளி போட்டுக்கிறேன், அதையும் வதக்குவோம்.
இப்போது ஒரு துண்டு இஞ்சி, பத்து பூண்டு பல் அதையும் போட்டு வதக்கணும். அதுவும் ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ மூணு பச்சை மிளகா அதையும் சேர்த்து வதக்கணும். ஒரு பத்து பீஸு முந்திரி, வதங்கினது போதும். ஆற வச்சு பேஸ்ட் ஆக்கணும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்து வதக்கியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். வதக்கி வச்சது ஆறிடுது. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட் அரைச்சிக்கலாம். பேஸ்ட் அரைச்சாச்சு. பட்டர் போட்டுக்கிறேன். பட்டர் உருகிடுது. சிம்மில் வச்சுக்கலாம். ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, பிரிஞ்சி இலை ரெண்டு அதை போட்டுருக்கேன். இப்போ அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம்.
வதங்கினது போதும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதையும் சேர்த்தா வதக்கணும். வதங்கட்டும். கலருக்காக தான் காஷ்மீர் சில்லி போடுறோம். இப்போ காரத்துக்காக தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன். இது காரத்துக்காக. சிம்மிலேயே வச்சு வதக்கணும். தீ அதிகமாக வச்சா தெறிக்கும். இப்போது கரம் மசாலா கால் டீஸ்பூன் அதையும் போட்டு வதக்கிக்கலாம். கரம் மசாலா டேஸ்ட்டு வாசனை. இப்போ நமக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு காரம் சரியாக இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்குவோம். உப்பு காரம் சரியாக இருக்குது. ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ வெண்ணெய் பிரிஞ்சு மேலோட வருது. இப்போ வறுத்து வச்ச பன்னீரை சேர்த்துக்கலாம். பன்னீர் வறுத்து போட்டதுனால அதிகம் வேகணுன்றது தேவையில்லை, கரையாமல் இருக்கும், போதும். இப்போ கசூரி மேத்தி கொஞ்சம் கசக்கி போட்டுக்கலாம். கொஞ்சம் கிளறிக்கலாம். பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடுது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
Panneer butter masala ready ஆயிடுது. ஹோட்டல் ஸ்டைலில் வீட்லேயே செய்யலாம். நீங்களும் இது போல் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.